பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம். ஜமாஅத்தே இஸ்லாமி ஹிந்தை குறித்து பல்வேறு விமர்சனங்கள் முன்வைக்கப்படுகின்றன. அந்த விமர்சனங்களுக்கான பதில்களை அறிஞர் பெருமக்கள் உங்களுக்கு முன் வைத்தார்கள். அவ்வாறு வைக்கப்படுகிற, தொடர்ந்தும் வைக்கப்படுகிற அந்த விமர்சனங்களில் ஒன்றுதான் ஜமாஅத்தே இஸ்லாமி ஹிந்தை பொறுத்தவரை நபிமார்கள் பாவத்திலிருந்து பாதுகாக்கப்பட்டவர்களா இல்லையா என்பதை அவர்கள் தெளிவுபடுத்த வேண்டும். மாசூமீன்கள் என்று அரபியில் சொல்லுவாங்க இல்லையா, அது. இது சம்பந்தமாக நாம பல தடவை இதை சொல்லியாச்சு. நம்முடைய இலக்கியங்கள் அதுல கூட நபிமார்கள் எல்லாம் பாவத்திலிருந்து பாதுகாக்கப்பட்டவர்கள் தான் என்பது வலியுறுத்தப்பட்டிருக்கு. நாம் அது எப்படி சொல்ல முடியும்? நிச்சயமாக நிச்சயமாக எல்லா நபிமார்களும் மாசூமீன்கள் தான், பாவத்திலிருந்து பாதுகாக்கப்பட்டவர்கள் தான். நபிமார்கள் பாவத்திலிருந்து பாதுகாக்கப்படாதவர்கள் என்று நாம் எப்படி சொல்ல முடியும்? யோசிச்சு பாருங்க. அப்படி சொன்னா அந்த சொல்ற ஆள் மோமினாகவோ முஸ்லீமாகவோ இருக்க முடியுமா என்பதையும் நாம் யோசிச்சு பார்க்கணும். எனவே தீர்க்கமாக உறுதியாக நாம் சொல்கிறோம், நபிமார்கள் அனைவரும் பாவத்திலிருந்து பாதுகாக்கப்பட்டவர்கள் தான், மாசூமியன்கள் தான். அப்படி சொல்லுகிற ஒருவர் முஸ்லீமாக இருக்க முடியாது. அப்ப நபிமார்கள் பாவம் செய்வார்கள் என்று சொல்லப்படுவதாக கூறப்படுகிற அந்த செய்தி முற்றிலும் தவறானது. ஷரஹ் ஃபிக்ஹுல் அக்பர் என்றொரு நூல் இருக்கிறது, சீரத்து நபி என்றொரு நூல் இருக்கிறது. இந்த இரண்டு நூல்களிலும் நபிமார்கள் பாவம் செய்யலாம் என்று குற்றச்சாட்டுகள் கூறப்படுவதாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது என்று சொல்லப்படுகிறது. ஆனால் இங்கே இந்த இரண்டு நூல்களும் ஜமாத்துடைய நூல்களோ மௌலானா MAUDUDI ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் எழுதிய நூல்களோ அல்ல. ஃபிக்ஹுல் அக்பர் என்பது இமாம் அபூ ஹனீஃபா தொடர்பான ஒரு நூல். அதே மாதிரி சீரத்து நபி என்பது அல்லாமா ஷிபிலி நோமானி அவர்களுடைய நூல். இந்த நூல்களில் சொல்லப்பட்டிருக்கிறதா இல்லையா என்பது நமக்கு தெரியாது. எனவே இதற்கும் ஜமாஅத்தே இஸ்லாமிக்கும் எந்த தொடர்பும் கிடையாது. இங்கே நபிமார்கள் பாவம் செய்வார்கள், அவர்கள் பாவத்திலிருந்து பாதுகாக்கப்பட்டவர்கள் அல்ல என்று சொல்லப்படக்கூடிய இந்த கருத்து எவ்வாறு உருவானது என்பதை நாம் இங்கே பார்க்க வேண்டும். பனி இஸ்ரவேலருடைய கட்டுக்கதைகள் என்றொரு பெரிய ஒரு அத்தியாயங்களே இருக்கிறது. நீங்க தப்சீர்ல பார்க்கலாம், பல தப்சீர்களில், ஏன் நம்முடைய இஸ்லாமியர்கள் எழுதுகிற பல தப்சீர்களில் கூட அந்த மாதிரி பனி இஸ்ரவேலுடைய கட்டுக்கதைகள் என்று சொல்லப்படக்கூடியதெல்லாம் சில சமயம் வரும்.
இது ஏன் நாம சொல்றோம் அப்படின்னா, நபிமார்களை இழிவுபடுத்துகிற, பாவம் செய்யக்கூடிய மக்கள் என்று கருதுகிற, அதை மக்களிடத்தில் பதிவு செய்கிற இந்த மனோபாவம், மனநிலைமை எங்கிருந்து தோன்றியது? நீங்க பாருங்க, பனி இஸ்ரவேல் என்று சொல்லப்படக்கூடிய யூத கிறிஸ்தவ மக்களுடைய கட்டுக்கதைகள் இதெல்லாம். பழைய ஏற்பாடு, புதிய ஏற்பாடு, இதெல்லாம் நீங்க படிச்சு பாருங்க. உண்மையிலே நாம வேத நூல் தான் படிக்கிறோமா என்று சொல்லும் அளவுக்கு நபிமார்களை குறித்து கட்டுக்கதைகள், அவதூறுகள், பொய், தவறு செய்பவர்கள், அப்படி செய்பவர்கள், இப்படி செய்பவர்கள் என்று அங்க அந்த பக்கங்களில் நிறைந்து காணப்படுகிறது. அப்ப இந்த செய்திகள் சில போது அது ஆராயாமல் சில ஆசிரியர்கள் சில போது எடுத்து இயம்புகிற போது ஜமாத் இஸ்லாமியும் இதை தான் சொல்லுது என்று அந்த அவதூறாக அந்த செய்திகளை பரப்புகிறார்கள். ஆனால் பனி இஸ்ரவேலர்களுடைய யூத கிறிஸ்தவ மக்களுடைய வேதம் வழங்கப்பட்ட அந்த மக்களுடைய அந்த கட்டுக்கதைகள் எல்லாம் பொய்தான் என்பதை சொல்வதற்குத்தான் குர்ஆனே வந்துச்சு இல்லையா? அதை நம்பாதீங்க, அதை செய்யாதீங்க என்று சொல்லி. எனவே அந்த குர்ஆன் அந்த கருத்துக்களை எல்லாம் அடித்து நொறுக்கியது, அது தவறு என்று நிரூபித்ததால் குர்ஆன். எனவே மீண்டும் நாம என்ன சொல்றோம் அப்படின்னா, ஜமாத்தே இஸ்லாமி மீது வைக்கப்படக்கூடிய இந்த குற்றச்சாட்டு முற்றிலும் அவதூறானது. நபிமார்கள் அனைவரும் தூய்மையானவர்கள், மாசூமீன்கள், முன்பின் பாவங்கள் மன்னிக்கப்பட்டவர்கள். இதுதான் ஜமாஅத்தே இஸ்லாமி ஹிந்துடைய நபிமார்களை குறித்த நிலைப்பாடு. வல்லாஹு ஆலம்.